பேரிட்டு அழைத்த கண்டே.
பேரிட்டதை கண்டல்
இப்படிக்கு கண்டேன் சுவாமி.
சுவாமியே.
எவ்விதமோ நான் அறியேன்.
இப்படியும் கண்ட சுவாமியே. அது எவ்விதம்
சாமியத்த அரண்மனையில், சாமியத்த அரண்மனையில் மைவிழியால் கினவு கண்டேன். மைவிழியால் கினவு கண்டேன். தெருவில் உள்ள தென்னை மாறே நிகழ்ச்சி வீழ கிணவு கண்டேன். முற்றத்தில முருங்கை மாறே குறித்து வீழ கிணவு கண்டேன். வாசலில் வாழை மாற பதுக்கி வீழ கிணவு கண்டேன். ஐவர்களும் சூதுகாடி அவர்களும் தோற்க கண்டேன். ஐவர்களும் கையை கட்டி அரசர் முன்னே நிற்க கண்டேன்.
அரசர் முன்னே நிற்க கண்டார்.
இன்னும் எந்த முந்தல் சீக்காய் உயிர் சாடை இரவு கண்டேன்.
உயிர் தாழை நிலவு கண்டேன்.
பூஜை செய்யும் மண்டபமும்
பூஜை செய்யும் மண்டபமோ
புழுதி அடைய கிணவு கண்டேன்.
புழுதி அறைய கிணவு கண்டேன்.
உந்தன் மகன் துட்டதனும் ஓடி வந்து இருக்க கண்டேன்.
ஓடி வந்து இருக்க கண்டேன்.
பேய் போல பெருந்திருவாள்
பேயை போல பெருந்துருவாள்.
பெருவிட்டு அழைக்க கண்டேன்.
பேரிட்டு அழைக்க கண்டேன்.
இப்படிக்கு கண்ட மாமி
இப்படிக்கு கண்ட மாமி
அது எவ்விதமோ அனறியேன்.
எவ்விதமோ ஆனறிய.
மாமி அம்மா,
ஏமா
போல நான் இனவாசை கண்டிருக்கின்றேன். அது எப்படி என்ன ஆகுமோ தெரியலையே மாமி அம்மா.
ஏன்
அம்மா, ஏமா வந்து வந்து 3 வேளை சாப்பிட்டு நீ மாட்டு கம்பெனி இருக்க வேண்டியதானே? எத்தனை நடந்து போற போது உனக்கு என்ன கிடது? கம்பெனி 2 நாளைக்கு பாத்துக்கலாம். என்ன?
அம்மா எல்லாரும் எழுப்பிடுங்கம்மா, பக்தர்களை எழுப்பிடுங்க.
ஆ
கால் நீட்டுருக்க
யாரும் தூங்காதீங்க, கொஞ்சம் எழுந்துங்க, தயவு செய்து கொஞ்சம் எழுந்துங்க மேல.
எழுந்து உட்காருங்க.
தண்ணி அவங்க எழுந்துவாங்க பாருங்க, எழுந்துங்க.
மதுரா
வாத்தியார தீப்பெட்டி எடுத்து விடுவாங்க.
வா, இப்படி வா. என்ன நிற்கிறாங்களா? என்ன சொல்ற? ஒன்று இருக்குண்ணா. இல்லை, கற்பனை வைங்கம்மா. ஏய், கூவுது பாரு.
Brother, brother.
ஆமா.
அவன் கால் கொடுப்பா, ரெண்டு
பீஸ் கையில் கொடுங்க ஐயா.
நமக்கு வந்து அதை ஏற்றக்கூடாதுன்றாரு. இதுக்கு இதுல காட்டு, அதை காட்டு.
ஏத்து.
காத்து கபடி ஒன்று
அம்மா அண்ணா நல்ல அம்மா நடையாளே அம்மா லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மண நாயகி எம்மணி அபிஷேக அம்மானி பத்தினியே. அம்மா அண்ணா நல்ல அம்மா நடையாளே. அம்மா லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நீ அபிஷேக அம்மானி பத்தினியே. அம்மா சின்ன நல்ல அம்மா நடையாளே. அம்மானி ஸ்ரீராமல் அம்மா தங்கையாளே. அம்மா சின்ன நல்ல அம்மா நடையாளே. அம்மானி ஸ்ரீராமல் எங்கள் தங்கையாளே.
பா, கை கட்டாதீங்க, கை கட்டாதீங்க, கை கட்டாதீங்க, யாரும் கை கட்டாதீங்க.
எம்மணி செஞ்சி நல்ல எம்மணி பதியாளே. எம்மா சௌந்தரியே மானோகரியே.
மனோகரியே.
அம்மணி கௌரி மானோகரியே. எம்மணி செஞ்சி நல்ல எம்மா பதியை விட்டு
தாயார பதியை விட்டு
எம்மாடி திரும்பும் அம்மா இந்த பெருங்களத்தூரு.
திரும்பும் அம்மா இந்த பெருங்களத்தூர்
எம்மா லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எம்மா செந்தி நல்ல எம்மா பதியை விட்டு
பதியை விட்டு
எம்மா திரும்பும் அம்மா நீ பெருங்களத்தூரு.
அம்மா செஞ்சு நல்லா தாயார பதியை விட்டு திரும்பும் அம்மா நீ இந்த பூர்கள்
எம்மாடி காங்கேயம் அம்மா ஊராளே
அங்கேயும் ஊராரே
அம்மாடி காண்டிமல் எங்க தேவியாளே
ஆண்டிமலை தேவியாலே
அம்மாடி காண்டிமல் எங்க தேவியாளே
தாயார தேவியாழை
அந்த காங்கேயம் அந்த ஊரை விட்டு
நம்மடி ஊரை விட்டு
அம்மா திரும்பும் அம்மா நீ இந்த ஊரை
திரும்பும் அம்மா நீ இந்த ஊரை
அம்மா ஐவர்களும் அது உன்னாலே ஐவர்கள் ஆஸ்தானமோ அது பொன்னாலே அம்மா ஐவர்களும் ஆஸ்தானமும் பொன்னாலே
தாயாரே உண்டாலை
எம்மாடி ஐவர்களை காத்ததை போல்
காத்ததை போல்
இந்த அடியவனை காரும் அம்மா.
ஐவர்களை காத்ததை போல் அடியாரை எம்மை காரும் அம்மாவே
அம்மா எனக்கு லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எனக்கு வயிற்று கொடுமை அம்மா.
கொடுமை அம்மா
அம்மா எனக்கு வயிற்று கொடுமை அம்மா.
ஏ வயிற்றில் தாயாரே கொடுமை அம்மா
உன்னை வாய்ப்பதற எம்மா நான் பேச போறேன்.
வாய்வாதார தாயாரே
எம்மா என் அங்கத்தில் கொடுமை அம்மா.
ஏ காத்தி கொடுமை அம்மா
உன்னை பங்கப்பட எம்மா நான் பேச போறேன்.
தாயாரே
அம்மா லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மண நாயகி என் அங்கத்தில் கொடுமை அம்மா.
அந்த நல்ல தாயாரே கொடுமையம்மா.
உன்னை பங்கப்பட எம்மா நான் பேச போறேன்.
தாயாரே தாயாரே பேச போறே
திட்டினேன் எம்மா நான் என்று சொல்லி நீ தூரம் போ எம்மா, நீ நிற்காதே.
யமனி திட்டீர நான் என்று சொல்லி யமனி போ நீ நிற்காதே
அம்மா எம்மா நான் தூசித்தேன் என்று சொல்லி
சொல்லி
நீ தூரம் போய் எங்க அம்மா நீ நிற்காதே.
நான் ஏகின அம்மா என்று சொல்லி நீ என்னைய போய் நிற்காதே
அம்மா நான் தூசித்தேன் எம்மாடி என்று சொல்லி
சொல்லி
எம்மாடி தூரம் போ அம்மா நிற்கா. அம்மா அம்மா என்னை காட்டி நீ கொடுத்து விட்டு நீ கடக்க போய் எம்மா நிற்காதே.
தாயாரே கொடுக்காதே அங்கே கடக்க போய் எம்மா நிற்காதே
அம்மா என்னை காட்டி அம்மா கொடுத்து விட்டு என் தாய நீ கடக்க போய் என் தாய நிற்காதே.
காட்டினல்ல தாயாரை கொடுத்து விட்டு கடக்க போய் தாயாரை நிற்காதே
எம்மா தூசித்தே என்று சொல்லி எம்மடி தூரம் போ என் தாய நிற்காதே.
நான் என்று சொல்லி நீ தூரமோ எம்மாரி நிற்காதே
என் அங்கத்தில் எம்மா கொடுமை அம்மா. எம்மா இந்த அங்க பசிக்கு நான் வந்திருக்கிறேம்மா. உன்னை நான் பங்கப்பட நான் பேச போறேன்.
கொடுமையம்மா போய் தாயார நிற்காதே.
அம்மா லோகமாதா லோக பரமேஸ்வரி, உனக்கு காட நல்லோ குடி உனக்கு நாடகமோ எம்மா கை விளக்கு. எம்மா உனக்கு வரப்போனல்லோ உனக்கு தலகாணி. எம்மா உனக்கு வாய்க்காலோ உனக்கு பஞ்சு மெத்தை. அம்மலோக மதலோக பரமேஸ்வரி நீ வரப்போனல்லோ உனக்கு தலகாணி. உனக்கு வாய்க்காலோ உனக்கு பஞ்சு மெத்தை.
வாய்க்காலோ எம்மடி பஞ்சு மெத்தை.
அம்மா 6 தப்பு அம்மா 100 பிழை.
ஆறு தப்பு தாயாரே நூறு பிழை.
எம்மலோக மாதலோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எம்மா கோடி தப்பு நான் செய்தாலும் இந்த குழந்தை நானும் எம்மா செய்தாலும் எம்மா கோடி தப்பு கோடி பிழை.
கோடி தப்பு கோடி பிழை.
இந்த குழந்தை நானும் எம்மா நான் செய்தாலும் எம்மாடி அத்தனையும் எம்மா மனம் பொறுத்து லோகமாத லோக பரமேஸ்வரி எம்மாடி அத்தனையும் என் தாய மனம் பொறுத்து
மரம் பொறுத்து
எம்மா ஆதரிக்க நீ வேண்டும் அம்மா.
ஆதரிக்க தாயார வேண்டும் அம்மாவு.
எம்மாடி ஆதரிக்க என் தாய வேண்டும் அம்மா.
ஆதரிக்க தாயார வேண்டும் அம்மாவு.
கேளுங்கள் சபையர்களே, மகாபாரதமாக இருக்கக்கூடியது
ஆமா.
வியாசர் பாரதம், வில்லிபுத்திரார் பாரதம், நல்லாள் பிள்ளை பாரதம், கிருபானந்த வாரியார் பாரதம் என்று சொல்லக்கூடிய பெருத்த ரிஷிகளும் பேராசிரியரும் ஏற்றி வற்றிய இந்த பாரதம்.
ஆமா. ஆஹா. நல்லா பாரதம். ஆமா. ஆ. ஆமா.
இப்படிப்பட்ட பாரதமானது நன்கான முறையிலே உலகத்தின் கண்ணிலே மானிட மக்களாக இருக்கக்கூடிய நமக்கு இந்த மகாபாரதத்தின் காரணமாக நன்னெறிகளை போதிக்க வேண்டும் என்று பலவிதப்பட்ட ஆசிரியர்கள் அவருக்கு தகுந்த மாதிரி மகாபாரதத்தை எழுதி வைத்தார்கள்.
ஆஹா. ஆமா. ஆஹா. எழுதி வைத்தார்கள்.
மகாபாரதத்திலே புண்ணியமான நாடகம் அர்ஜுனன் வில்வளைப்பு, கிருஷ்ணன் தூது, விராட பருவம், அர்ஜுனன் தவநிலை என்று சொல்லக்கூடிய நாடகம்லாம் புண்ணியமான நாடகம்.
ஆ. வில்வளைப்பு, தூது, ஆமா. ஆஹா. புண்ணியமான நாடகம்.
மகாபாரதத்திலே கொடூரமான சரித்திரம் என்னவென்றால் கீசக சம்மாரம், இந்த துச்சாதன துகில்.
ஆஹா. ஆ. ஆஹா.
இப்ப இதெல்லாம் கொடூரமான கொடிய சரித்திரங்கள்.
ஆமா.
இந்த நாடகத்தை நன்கான முறையில உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று துச்சாதன துகில், அம்மன் வஸ்திராபரணம், சூதும் பகடை சாலை, பாஞ்சாலி சபதம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எழுத வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்டம் மரக்காண வட்டம் அருகாமல் இருக்கக்கூடிய சிறுவாடி போகக்கூடிய வழியிலே நகர் கிராமத்தை அருகாமல் இருக்கக்கூடிய ராயநல்லூர் கிராமம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
ராயநல்லூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ராமச்சந்திர கவிராயராக விளங்கக்கூடியவர் இந்த நாடகத்தை புத்தகமாக எழுதி மக்களிடத்தில் சேர்க்க வேண்டும் அப்படி என்று துச்சாதன துகில் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எழுதினாராம்.
ஆமா. ஆஹா. ஆ.
துச்சாதனன் துகில் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எழுதுகின்ற பொழுது துச்சாதனனுக்கு அதாவது அம்மனை வைத்து பாடுகின்ற பொழுது வாடி என்றும் போடி என்றும் ஒருமையில வைத்து எழுதி விட்டாராம்.
ஆ. ஆ. ஆமா. எழுதிவிட்டார்.
வாடி என்றும் போடி என்றும் ஒருமலை வைத்து எழுதுகின்ற பொழுது அம்மனாக இருக்கக்கூடியது துஷ்ட தேவதை அல்லவா?
ஆஹா. ஆமா.
இந்த அம்மனானது அது இருக்கக்கூடிய ராமச்சந்திர கவிராயனுடைய தொண்டையிலே அது இருக்கக்கூடிய உள்ளத்திலே வச்சிரகண்ட புழுவாக இருக்கக்கூடிய கோட்டான் புழுவாகத்தானே மாறி அவர் உண்ணாமலும் உறங்காமலும் கக்கியதை உண்ணவும் உண்ணாத கக்கியக்கூடிய அப்படி சொல்லக்கூடிய கோட்டான் புழுவாகத்தானே தொண்டையிலே நெஞ்சிலே அடைத்து விட்டதாம்.
ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா.
உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை, உயிர் போகும் தருவாயிலே அவர் துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது உறங்குகின்ற பொழுது ராமச்சந்திர கவிராயருடைய கனவிலே தோன்றி அம்மனாக இருக்கக்கூடியது, ராமச்சந்திர கவிராயா, உனக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்ட காரணமே அப்படி என்னவென்று கேட்க, அம்மா எனக்கு ஒன்றும் தெரியவில்லை அம்மா, உன்னை அதாவது புத்தகமாக தானே எழுதியிருக்கிறேன் அப்படின்ற உடனே, புத்தகம் எழுதினாயே அதில் ஒருமையில பற்றி என்னை வாடி என்னும் போடி என்னும் அப்படி எழுதிவிட்டாய் அல்லவா, அதற்காகத்தான் உனக்கு இப்படிப்பட்ட நிலைமை அப்படி என்று அம்மனானது கூறவும், அம்மா இந்த நிலைமையானது என்னை விட்டு மாற வேண்டுமானால் என்னம்மா செய்வது என்று ராமச்சந்திர கவிராயர் கேட்க, என்னை எந்த வாயினாலே வாயினாலே போடி என்று வாடி என்று தூசித்து எழுதினாயோ அதே வாயினாலே என்னை போற்றும்படி, என்னை நன்கான முறையிலே உலகமே போற்றும்படி அப்படிப்பட்ட நாடகத்தை எழுத வேண்டும் என்று அம்மனான சொல்லி மறைந்ததாம்.
ஆ. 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 ஆஹா. கேட்க. ஆஹா. ஆஹா. கூறவா. கேட்க. எழுதினாயோ ஆஹா. போற்றும்படி மறந்தது.
அப்படி எழுதினால் உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஜ்ரகண்ட புழுவானது மறையும் அப்படி என்று தெரிவித்ததாம். உடனே ராமச்சந்திர கவிராயர் அர்ஜுனன் வில்வளைப்பு அம்மன் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எழுதினாராம்.
ஆஹா. ஆ. ஆஹா.
எழுதிய பிறகு அவர் தொண்டையில் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கோட்டான் புழு என்று சொல்லக்கூடிய அந்த வஜ்ரகண்ட புழுவானது மாறியதாம்.
ஆ. ஆ. மாறியதான்.
எழுதிய ராமச்சந்திர கவிராயருக்கு அப்படிப்பட்ட நிலைமை உயிர் போகும் தருவாயிலேயே வச்சிரகண்ட புழுவாக மாறி அம்மனானது சித்திரவதை கொடுத்தது.
ஆமா.
இந்த நாடகத்தை உலகத்தை அனைவரும் போற்ற வேண்டும் அப்படி என்று நாடக கலையாக அமைத்து ஆட வேண்டும் அப்படி என்று முந்தி முதலாகத்தானே மரக்காணம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே திரௌபதி அம்மன் கோயிலிலே வாசி வேலு வரதன் என்று சொல்லக்கூடிய பாதிரி கிராமத்தை சார்ந்த எதிர்குல சிகாமணிகளாக விளங்கக்கூடியவர்கள் இந்த நாடகத்தை நன்கான முறையிலே தேர்ச்சி பெற்று நாடகத்தை ஆட வேண்டும் அப்படி என்று மரக்காணம் திரௌபதி அம்மன் கோவில் அருகிலே வந்தார்களாம்.
ஆஹா. ஆமா. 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 தேர்ச்சி பெற்று ஆஹா.
அப்படி வாசு வேலு என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இருவருமாகத்தான துச்சாதனும் திரௌபதி வேடம் பூண்டு நடித்தார்கள்.
ஆமா. நடித்தார்கள்.
இந்த நாடகத்தில் ஒரு பாடல் இருக்கும்.
ஆமா.
தொட்டு இழுக்காமல் போவேனோ, போனால் துரியோதனன் தம்பி துச்சாதனன் ஆவேனோ அப்படி என்று ஒரு பாடல் இருக்கும்.
ஆ. ஆமா.
இந்த பாடலை பாடி ஆஹா என்று கர்ச்சித்து அம்மனிடத்திலே போகின்ற பொழுது அங்கேயே மேடையில ரத்தம் கக்கி செத்து விட்டாராம் அந்த இருக்கக்கூடிய ஆசிரியர்.
ஆ. போது. ஆ.
அந்த ஆசிரியராக இருக்கக்கூடியவர் ரத்தங்கக்கி மேடையில இருந்த பிறகு மரக்காணத்தை அது வரைக்கும் பாரத கூத்து நடத்தாமல், அதன் பிரகாரம் யாரும் நாடக கலைஞர்கள் கூத்து நடத்தாமல் பயந்து கொண்டு ஆடினார்களாம்.
ஆ. ஆ. நடத்தாமல். ஆமா.
அதன் பிரகாரம் ஒரு சில நாடக கலைஞர்கள் எல்லாம் காப்பு கட்டி அங்கேயே தங்கி அங்கேயே விரதம் இருந்து அம்மனாக இருக்கக்கூடிய திரௌபதி அம்மனுக்கு அக்னி வசந்த விழா என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்தினார்களாம்.
ஆஹா. ஆமா. ஆ. தங்கி இருந்து ஆமா. ஆ.
அம்மா, நாடகம் எழுதிய ராமச்சந்திர கவிராயருக்கே அப்படிப்பட்ட நிலைமை.
ஆ. நிலைமை.
நாடகத்தை ஆடி மக்களிடத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் சொன்ன அந்த வாசுவேலு வரதன் என்று சொல்லக்கூடிய நாடக ஆசிரியரும் ரத்தங்கக்கி மேடையில் இறந்து விட்டார்.
ஆமா.
அற்ப சிறுவன் இந்த வேடத்தை தரித்து நான் ஆட வந்திருக்கம்மா.
ஆமா.
அம்மனை வாடி என்று போடி என்று சொல்வதற்கு நான் பிள்ளையாக பிறக்கவில்லை.
ஆமா.
அம்மனை பேசுவதற்கு ஏசுவதற்கு நான் இந்த துச்சாதன வேடம் போட்டு வரலம்மா.
அழுவாதீங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க மனசு.
எனக்கு குடும்பம் இருக்கு.
நல்லா இருக்காங்க, ஒன்றும் இல்லை. நல்லபடியாக ஆடி ஆடி ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க அந்த அம்மா.
எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, பெண் குழந்தைங்க.
53 வருஷமா ஆடுறீங்க அந்த அம்மா புண்ணியத்தில்.
அம்மா, நான் துச்சாதன வேடம் போடுறதுக்கு நான் வரலம்மா. இந்த வேஷம் ஆடுறதுக்கு நான் உனக்கு பேசுறதுக்கு வரல. துச்சாதன வேடம் நான் கிடையாதம்மா, நான் துச்சாதனம் கிடையாது. உன்னை பேசுவதற்கு ஏசுவதற்கு உன்னை பேசுறதுக்கு நான் பிள்ளையா பிறக்கலம்மா. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. அம்மனை பேசுகின்ற பொழுது, அட பாவி, நீ நல்லா இருப்பியா, உன் குழந்தைங்க நல்லா இருக்குமா, உன் குடும்பம் எப்படி போகுமோ
ஆமாம். ஆமாம், நினைக்கிறேன்.
அப்படி என்று நீங்க பேசாதீங்கம்மா.
ஒரு சொல்லு இல்லைன்னா ஒரு சொல் பலிக்கும்.
ஒரு குழந்தைக்கு 11 வயதாகுது, பெண் குழந்தைக்கு. ஒரு குழந்தைக்கு 8 வயதாகுது.
அதெல்லாம் வராது. ஆ.
அம்மனை நான் தொட்டு இழுக்கின்ற பொழுது அட பாவின்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாது. கோவிந்தான்னு சொன்னா போறோம்.
அதனால நான் அம்மனை இழுக்கின்ற பொழுது கோவிந்தா கோவிந்தா என்று ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா என்னையும் என் குடும்பத்தை சார்ந்ததும் கோவிந்தா என்று சொன்னா குறை நீங்கம்மா. நான் மனதில பயத்தை வைத்துதான் அம்மனை நான் பேசுவேன். ஆனா எனக்கே அறியாமல் நான் என்ன பேசுறேன் எப்படி நடக்கிறேன்னு எனக்கே தெரியாதும்மா. நான் அல்ல துச்சாதனன்.
ஆமா.
கைலாய மலையிலே இருக்கக்கூடிய பார்வதி தேவியும் அதற்குரிய பரமக்கடவுள் இருவருமாகத்தானே.
ஆமா.
ஆ
அப்படி இருவருமாக அங்கே இருக்கின்ற பொழுது படியளக்கக்கூடிய பரமக்கடவுளை தடுத்து நிறுத்தி பார்வதி அம்மனாக இருக்கக்கூடியது, நீங்க படியளக்க செல்லவில்லை என்றால் சிறிது நேரம் நம்ம இருவருமாக பகடையானது ஆடலாம் அப்படி என்று தெரிவித்தார்கள்.
ஆஹா ஆ ஆமாம் தெரிவித்தார்கள்.
பகடையானது ஆட வேண்டும் என்று தெரிவிக்கின்ற பொழுது பகடை ஆட வேண்டுமானால் ஒரு பந்தய பொருள் வேண்டும்.
ஆமாம்.
பந்தய பொருள் வைக்க வேண்டுமானால் இருவருக்கு வெற்றி தோல்வி என்பதை தெரிவிப்பதற்காக ஒரு நடுவர் வேண்டும்.
தெரியும்.
அப்படி என்று இருவருமாகத்தானே அப்படி ஆடுகின்ற பொழுது பந்தய பொருளாக என்ன தெரிவிக்கின்றார்களாம்?
ஆமா.
நான் வெற்றி பெற்றால் உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் எனக்கு சொந்தம், நீ வெற்றி பெற்றால் உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் எனக்கு சொந்தம் அப்படி என்று பார்வதியும் பரமக்கடவுள் இருவருமாக பேசிக் கொண்டார்கள்.
ஆமா. எனக்கு சொந்தம்.
ஆஹா
நடுவராக சாட்சாத் எம்பெருமான் கண்ணனை நாராயணனை நடுவராக நிறுத்தினார்கள். தாயமானது பரமக்கடவுள் பரமசிவம் போடுகின்ற பொழுது தொடர்ந்து அவருக்கு தாயமே போட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஆமா.
ஏதேது நம்மளே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றமே, நம் அருகாமையில் இருக்கக்கூடிய மனைவி பார்வதி இடத்தில் இந்த தாயகட்டை கொடுக்கலாம் அப்படி என்று கொடுத்தார்.
ஆமா.
கொடுக்கின்ற பொழுது அம்மன் போடுகின்ற பொழுது தாயமானது அம்மனுக்கு விழுந்து விட்டது.
விழுந்து விட்டது.
ஆனால் ஈசா, நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடை அவர் எனக்கு சொந்தம் என்று அம்மனான சொல்ல, இல்லை இல்லை, நான் தோற்காமல் தான் உனக்கு தாயத்தை அதாவது பகடையை கொடுத்தேன், அதனாலே நான் எப்படி ஆடை ஆபரணம் கொடுக்க முடியும் என்று தெரிவிக்க, உடனே அருகாமல் இருக்கக்கூடிய நடுவராக விளங்கக்கூடிய கண்ணனிடத்தில் நாராயணன் கோவிந்தனிடத்தில் கேட்க, இல்லை இல்லை, பரமக்கடவுளுக்கு தான் உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் சொந்தம், அவர் தோற்காமல் தான் உனக்கு கொடுத்தார்.
சொல்ல.
உடனே அம்மனாக இருக்கக்கூடியது மனதிலே இதற்குரிய பொறாமையானது கொண்டு இதற்குரிய இல்லை இல்லை, நான் தோற்று நீங்கள் தோற்றீர்களா, நீங்கள் தோற்று நான் தோற்றனாய் அப்படின்னு எழுந்திருந்து விட்டதாம்.
வாக்கு.
எப்படி ஆட்டத்திலிருந்து பாதியில எழுந்தினாயோ இந்த பிறவி கிடையாது, ஏதேது ஒரு பிறவி எடுத்தாலும் இங்க கொடுத்த வாக்கை எந்த பிறவிலாவது நான் உன் ஆடை ஆபரணங்களை பிடிப்பேன், நான் உரிமை கொண்டாடுவேன் அப்படி என்று பரமக்கடவுள் தெரிவித்தாராம் பார்வதியை விடுத்தல்.
ம். ம்.
அன்று சொன்ன வாக்கை இன்று காவந்து செய்ய வேண்டும் என்று அந்த பரமக்கடவுளை 3.75 நாழிகை துச்சாதன வேடம் கொண்டு வந்திருக்கின்றார்.
ஆமா.
நான் இல்லம்மா துச்சாதன, நான் கிடையாது.
ஆமா.
அம்மனாக இருக்கக்கூடிய அந்த திரௌபதி அம்மனை இந்த துச்சாதனை தொட முடியாதம்மா.
ஆமா
தொட்டால் தீயில பிறந்த அம்மன் நம்மை பற்றி இழுத்து எரித்து விடும் அல்லவா?
ஆமா.
அந்த சிவபெருமானே 3.75 நாழிகை அங்கே துச்சாதன வேடம் கொண்டு வந்து சிவபெருமான் கையில ஓடக்கூடிய தாமர ரேகை, துச்சாதன கையில ஓடக்கூடிய தாமர ரேகை அம்மனை தொடுகின்ற பொழுது அதனாலதான் துச்சாதனை பற்றி எரியவில்லை.
ரேகை பற்றி எரியவில்லை.
அதனால அம்மனை நான் இருக்கின்ற பொழுது, ஏசுகின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது நீங்க கோவிந்தான்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுவே போதும்.
அத்தை சொன்னா போதும். ஆமா, வெல்லும் கொல்லும்.
ஏனென்றால் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால நானும் வளரணும், என் குழந்தைகளும் குடும்பத்தில் நன்கான முறையில் இருக்கணும்.
ம்
இந்த கலையை நான் உயிருக்கு மேலான நேசித்து நான் வாழ்ந்து வரேம்மா.
ஆ
இந்த நாடக சபை 6 வருஷமா நாங்கள் 6-7 வருஷமா நடத்தி வரோம்.
ம்
முதல் முதல்ல எங்க வாத்தியார் ராமானுஜ வாத்தியார் தான் எங்களை இட்டுன்னு வந்து அறிமுகப்படுத்தினார் இந்த ஊர்ல. அன்னையிலிருந்து எங்க வாத்தியாரை கூட தான் நாங்கள் சேர்ந்து ஆடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த மேடையில நான் ஆட வேண்டும் அப்படி என்று ராஜன் அண்ணன் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னதுனால தான் துச்சாதன வேடம் பூண்டிருக்கிறேன். இன்னைக்கு நான் துச்சாதன வேடம் நான் பூண்டிருக்க மாட்டேம்மா.
அழுவாதீங்க, ஒன்றும் ஆகாது. அம்மா விட மாட்டாங்க.
நீ ஆடு தம்பி, உனக்கு ஒன்றும் ஆகாத, அம்மன் உன் கூட இருப்பாங்கன்னு சொன்ன வார்த்தைக்கு எனக்கு
சொல்றதே கேட்குற அம்மா, அவங்களும் கேட்பாங்க.
ம்
அவர் சொன்னார்னா
அதனால நான் துச்சாதன வேடம் பூண்டு வந்திருக்கேம்மா.
ம் பாவின்னு யாரும் சொல்லக்கூடாது, கோவிந்தான்னு சொன்னா போதும்.
அதனால அம்மனை நான் இருக்கின்ற பொழுது எனக்கு கோவிந்தான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஏண்டா?